தளபதி படத்தோட rerelease ஐயே இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களே, அப்போது இந்த படம் வெளியான சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் எப்படி இருந்திருக்கும், அதை யோசித்து பார்த்தாலே பிரமிப்பாக இருக்குது. இப்போது தலைவரோட தளபதி படத்தை வெறித்தனமாக ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுலேயும் தியேட்டருக்காரங்களும் இந்த கொண்டாட்டத்தில் சேர்ந்து பல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு தியேட்டரில் நடந்த சம்பவம் ஒன்று வீடியோவாக வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட தளபதி படத்துலேருந்து அந்த காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே அந்த சாங் இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து போடும்போது ரசிகர்கள் எல்லாரும் எழுந்து பயங்கர ஆரவாரம் பண்ணி டான்ஸ் ஆடி கொண்டாடி தீர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் தியேட்டருக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாடல் ஒளிபரப்பு பண்ணும்போது பாதியை கட் பண்ணிவிட்டு அதை வந்து ரசிகர்கள் பாடுறதுக்காக விட்டுருக்காங்க. அந்த ஃபில்லப் பண்ணுற இடத்த ரசிகர்கள் வந்து ரொம்ப சூப்பராக பாடியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இப்போது நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.